ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் பூராமே நம்ம வந்து தீபாவளி பர்ச்சேஸ் தான். நம்ம பூரா பூரா தீபாவளிக்கு பட்டாசு எப்படி வாங்குறது, எங்கெங்கெல்லாம் வாங்கலாம், எங்கே சலுசாக நல்ல பட்டாசு குறைஞ்ச விலையில் கிடைக்குதுன்னு பார்க்க தான் வந்திருக்கோம். இப்போ ஏற்கனவே ஒன்று ஆமத்தூரில் போட்டிருந்தேன். இப்போ வந்து ஆனைக்குட்டத்தில் சிவகாசி பக்கத்தில், விருதுநகர்லேருந்து சிவகாசி போகிற ரூட்டில் ஆனைக்குட்டம், அங்கே உள்ள நம்ம சுர்ஜித் பைரோ பார்க்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம ஃப்ரெண்டோட கடை. தொண்ணூறு பர்சன்ட் ஆஃபரில் தர்றாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் இப்போ நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடி வெளியே அடுக்கி வச்சுருக்க பட்டாசுகளை பார்க்குறோம். இது என்னென்னா ஒவ்வொரு ஊருக்கும் இவர் வந்து பேக் பண்ணி அனுப்பிட்டு இருக்காரு. இந்த பாருங்கள், இங்கேயே ஒரு குறைஞ்சது ஒரு பத்து பன்னெண்டு பேக்கேஜுக்கு மேலே இருக்குது. வாங்க, அடுத்த ஆனைக்குட்டத்தில் இருக்க சுர்ஜித் பைரோ பார்க், இது என்னுடைய ஃப்ரெண்டோட கடை தான். இங்கேயே தொண்ணூறு பர்சன்ட் ஆஃபரில் இவர் வந்து பட்டாசுகளை விற்பனை பண்ணுறாரு. இங்கே பாருங்கள், தண்டாயுதம், நம்ம ஸ்ரீ ஹனுமான் அவர்களின் தண்டாயுதம் வச்சுருக்காரு.
வியாபாரம் இல்லையா? வியாபாரம் இல்லையா
ஓகே, வாங்க இப்போ நம்ம உள்ள கடையை பார்ப்போம். இங்கே பாருங்கள், நிறைய பட்டாசு வச்சுருக்காங்க. ஃபுல்லாக கடை ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்காரு. இவர் தான் நம்ம ஃப்ரெண்டு பிரகாஷ், இந்த கடையோட ஓனரு.
சார்? வணக்கம் சார்.
வணக்கம். நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க பட்டாசுகளை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
சார் நம்மகிட்ட வந்து சார் புது ரகம் நிறையா இருக்குது சார்.
புது ரகம் என்னங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள்.
குழந்தைகளுக்கு நிறையா இருக்குது. இப்போ வந்துருக்கிற அந்த வாட்டர் மிலான்லாம் இப்போ வந்து trending trending sir.
ஆ, Water water மில்லானா வர புதுசாக இருக்கா?
Water melon
இது எப்படி வெடிக்கும்?
சார். இது வந்து ஃபங்க்ஷன் வந்து மூணு ஃபங்க்ஷன் சார். ஒவ்வொரு கலராக வரும் சார்.
ஆ, ஓ ரைட்.
ஒவ்வொரு கலராக வரும். இந்தா போட்டிருக்குங்களே சார், இந்த மாதிரி ஃபங்க்ஷன் சார்.
ம் ம் ஆ ரைட்டு, நல்லாயிருக்கு. அடுத்து
அடுத்து இந்த ஐகோனு இப்போ வந்ததுங்க சார். ஐகோனு, ஆமாங்க சார்.
இது புதுசாக வந்திருக்கு என்ன? சரி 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 சரி.
ஐகோனு ஐகோனுங்க சார்.
ஆ ஆ ஆ
சார் ஸ்டார் வெல்ல ஈமோன்னு சொல்லி ட்ரெண்டிங்கு.
ஆ இப்போ புதுசாக பார்க்குறோம் நம்ம ஈமு கோழியோட.
இது வந்து அப்படியே முட்டை வர மாதிரி நல்லா இருக்கும் சார். ஈமு, ஆமாம்
அப்படியா? சரி, ரைட் ரைட்.
சார். அதே மாதிரி குழந்தைகளுக்கான டோரா சிங்கரு, இதே மாதிரி கிட்டாருங்க சார்.
ம்,
குழந்தைகளுக்கான கிட்டாருங்க சார்.
கிட்டார். ஆ, கிட்டார் இது எப்படி வெடிக்கும்?
இது வந்து அப்படியே எந்த இருக்குங்களா சார், இதில் ஃபங்க்ஷன் ஆகும் சார்.
ஆ ஆ ஆ அப்போ இதாகும். ரைட்,
ஃபங்க்ஷன் ஆகும். நம்ம அப்படியே மியூசிக்கல் இதில் வந்து இந்த இப்படி பிடிச்சிட்டு மியூசிக்கல் நம்ம கிட்டார் வாசிக்கலாம் சார்.
மியூசிக்கும் வரும். ஆ ரைட் ரைட்டு. சரி, சூப்பர் சூப்பர்.
ஆமாம்
நல்லா புதுசு புதுசாக யோசித்து புது புது ரகங்களை போடுறாங்க இப்போல்லாம் பட்டாசுல.
ஆமாங்க சார், ஆமாங்க சார். இது அப்படியே இது வந்து புதுசுங்க சார்.
ஒரு புதுமையை பூத்துறாங்க.
இப்போ இந்த தடவை ட்ரெண்டிங்கு இந்த எலிஃபண்ட் இதுங்க சார் ஃபங்க்ஷனு.
இப்போ இந்த வருஷம் வந்தது. ஆ ஆ
இதில் வந்து ரெண்டு இது ஃபங்க்ஷன் ஆகும் சார் இந்த மாதிரி.
இந்த மாதிரி. ரைட் ரைட் ஓகே.
ஆமாங்க சார்.
நல்லா சரி.
அதோடு சேர்ந்தது தான் இந்த டைகரம்.
ஓ,
இந்த லைன் வந்து இந்த லைன் வந்து அப்படி தான் சார்.
இதுவும் அதே மாதிரி. ஆ அதே மாதிரியா? ஓகே.
ஆமாம், அதே மாதிரி ஃபங்க்ஷனு. இப்போ புதுசாக நம்மகிட்ட வந்து உங்களுக்கு ஃபோனு சார், மொபைல் ஃபோனு தானே சார்.
இது செல்ஃபோன் மாதிரியே இருக்கு. விவோ. ஆ ஆ
மொபைல் ஃபோனு தான். நீங்கள் எது வாங்கினாலும் இது ஃப்ரீயாக கொடுத்துறோம். உங்களுக்கு என்ன மொபைல் கேட்குறீங்களோ, ஐஃபோன் வேணுமா ஐஃபோன், விவோ வேணாலும் வாங்கிக்கோ, சாம்சங் வேணாலும் வாங்கிக்கோ, ஃப்ரீயாக தந்துடுறோம்.
அப்படியா? ஆ இதெல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக தரீங்க. நீங்கள் எவ்வளோ பட்டாசு வாங்குறோமோ அது பொறுத்து நீங்கள் ஃப்ரீயாக தரக்கூடிய item.
ஃப்ரீயாக கொடுத்துட்றோம், ஃப்ரீயாக கொடுத்துருவோம்
Right, okay okay okay, super super.
Sir. இந்த இடம் ட்ரெண்டிங் வந்து இந்த வேலும் மயிலும் சொல்லி, வேலும் மயிலும் சொல்லி சார்.
வேல், ஆஹா அற்புதமாக இருக்குது.
ஆமாம், நிறைய வந்துருக்கு.
ஆனால் இந்த வட்டம் நிறைய புது ஐட்டம் வந்திருக்கு. ஏன்னா ஒவ்வொரு வருஷமே
எல்லாமே குழந்தைகளுக்கானது தான் சார்.
ஆ
இது வந்து ரொட்டேட்டர் ஆகும் சார். இந்த கம்பி ரொட்டேட்டர் ஆகும், ரொட்டேட்டர் ஆகும்.
கம்பி மத்தாப்பு தான், ஆனால் ரொட்டேட் ஆகும். ஆனால் இப்படி இப்படி சுற்றி சுற்றி இதுன்ற மாதிரி.
ஆமாம் சார்.
Right right, okay.
இது வந்து மதுரை மல்லி சார்.
Madurai Malli
Madurai மல்லி தான் ஃபேமஸ்ஸு. சிவகாசிக்கு இதுதான் ஃபேமஸ் சார்.
ஃபேமஸ் பேர் தாங்க மதுரை மல்லி.
ஆமாம்
சிவகாசி ஃபேமஸே மதுரை மல்லி தான்.
ஃபேமஸ்ஸு. ஆமாம், குழந்தைகளுக்கான லாலிபாப்பு.
Super super super.
ஆமாம் சார்.
நீங்கள் எத்தனை பர்சன்ட் ஆஃபரில் தரீங்க இதெல்லாம்?
தொண்ணூறு பர்சன்டேஜுங்க சார்.
தொண்ணூறு பர்சன்ட் ஆஃபர்.
தொண்ணூறு பர்சன்டேஜ் இல்லை, நேரில் வாங்க, அதோட கம்மியாக பண்ணி கொடுத்துருவோம், கம்மியாக கொடுத்துருவோம்.
அதோட கம்மி பண்ணி தருவாங்க. நேரில் வந்தீங்கன்னா அதோட கம்மி பண்ணி தருவாங்க.
ஆமாம்
தொண்ணூறு பர்சன்ட் ஆஃபர். நீங்கள் நேரடியாகவே நீங்கள் வந்து இதை நான் வந்து ஃபோன் நம்பர் வந்து டைப் பண்ணி வச்சுருப்பேன். நீங்கள் அதை பார்த்து நேரடியாகவே அவருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
சார். இது எப்பயுமே பார்த்துக்க மாட்டீங்க. இப்போ இந்த தடவை தான் காரு ரேஸ் ரேஸ் காருன்னு சொல்லி வந்திருக்கு நமக்கு.
ஆ காரு. Right right.
இதில் வந்து ரெண்டு பீஸ் இருக்கும் சார்.
ஆ
கார் வந்து அப்படியே மூவிங்கிலே போகும்.
போயிட்டே இருக்கும்.
ரொம்ப பிரமாதமாக இருக்கும் சார் இது.
சூப்பர். எல்லாமே குழந்தைகளுக்கான பட்டாசுகள் நிறைய இந்த வட்டம் வந்திருக்கு.
நம்ம வந்து குழந்தைகளுக்கான நிறையா
எல்லாமே புது புது ஐட்டமாக இருக்குது.
குழந்தைகளுக்கு தான் நிறையா சார். அதே மாதிரி இந்த ஃபைவ் ஜி பிஸ்டலு ஸ்டார் வேர்ல்டு இருக்குங்க சார்.
ஓ பிஸ்டல். ஆ சூப்பர்.
ஆமாம்
பிள்ளைகளாம் ஆம்பளை பிள்ளைகளாம் இந்த துப்பாக்கி வச்சு வெடிக்கணும்னு ஆசைப்படுவாங்க.
எந்த ஒரு சின்ன ஒரு இது கூட ஆகாதுங்க சார். நம்ம
இந்திய பொட்டு வேட்டுக்கும் சுருள் வேட்டும் பண்ணாங்க. ஆனால் இப்போ பாருங்கள் ரொம்ப அட்வான்ஸ் ஆயிடுச்சு சிவகாசி.
எந்த நம்ம பென்சில்லாம் பிடிச்சோம்னா முதல்ல கையில் இதுலலாம் புண்ணாகும், வெடிச்சிரும் வெடிச்சிரும் அந்த மாதிரிலாம் இருக்கும்.
பட்டுரும், கடைசியில் வெடிக்க கூட செய்யும்.
அதுக்கான அதுக்கான வேலையே கிடையாது சார்.
ஆபத்து இல்லாமல் இப்போ நல்ல ஒரு பட்டாசுகளை வந்து இது பண்ணியிருக்காங்க.
இந்த சிங்ஜான் சார், உங்களுக்கு தெரியும் சிங்ஜானு சிங்ஜானு.
சிங்ஜான். ரைட்டு.
இது மாதிரி இந்த வாட்டர் பால்ஸ்லாம் நம்மகிட்ட நிறையா இருக்குது sir. Water balls five G, water balls queen, இது water balls five five G sir.
ம் ஆ Right right right.
இதுவும் வாட்டர் பால்ஸ் தான் சார்.
இதெல்லாம் என்ன ரேட் ஆகுது
சார் இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா தான் சார் நம்ம கொடுக்குறது
பாருங்க. இந்த இது வந்து வாட்டர் ஃபால்ஸ் வந்து நூற்றி ஐம்பது ரூபா தான்.
வாட்டர் ஃபால்ஸ். இது வந்து சிசிலிங் சார். நீங்கள் கையை இது போட்டால் கையை உள்ளே வச்சாலும் ஒன்றும் பண்ணாது சார், ஒன்றும் செய்யாது.
நீங்கள் ஒன்றும் செய்யாது இந்த இதில் இல்லையா?
ஆமாம் சார், எல்லாமே அப்படிதான், எல்லாமே அப்படிதான் நம்மகிட்ட பட்டாசு.
எல்லாமே அப்படி தானா? பாருங்கள், பாதுகாப்பான பட்டாசுகளாகவும் தரமான பட்டாசுகளாகவும் விலை குறைந்த பட்டாசாக இருக்குது.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அனைவரும் இங்கே வந்து நீங்கள் இவருக்கு ஆதரவு கொடுத்து பட்டாசுகளை நீங்கள் வாங்குறதுக்கு உங்களை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இவரை தொடர்புக்கான தொடர்புக்கான உங்களுக்கு இவருக்கான ஃபோன் நம்பரையும் நான் இதில் தரேன்.
அதே மாதிரி
நீங்கள் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். மோட்டு பத்தில் மோட்டு பத்தில் எல்லாமே குழந்தைகள் ஐட்டம் தான்.
குழந்தைகளுக்கான மோட்டா பத்தில்,
முந்தைய காலத்தில் நம்ம சீனி வேட்டை வச்சு நம்ம வெடிச்சுக்கிட்டே இருப்போம் நாள் முழுக்க.
குழந்தைகள் ஐட்டம் தான் அதிகம்.
இப்போ சூப்பர்.
ஆமாங்க சார், நிறைய வெரைட்டிஸ் இருக்குது சார்.
சரி ரைட்டு.
இதெல்லாம் ஃபுல்லாக சக்கரம், we whistling சக்கரம் சார்.
ஆ ஆ விசில் அடிச்சுக்கிட்டே சக்கரை அடிக்கும்.
சக்கரத்தில் மட்டும் நம்மகிட்ட ஒரு பதினாலு ஐட்டம் இருக்குங்க சார்.
சக்கரை மட்டுமே பதினாலு ஐட்டம் வச்சுருக்காங்க.
சக்கரம் மட்டும் பதினாலு ஐட்டம் இருக்குது.